நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? சிலர் ஒரு கூட்டத்தில் இருந்தாலும் அதிகம் பேச மாட்டார்கள். அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். சிலர் அதை சோம்பேறித்தனம் என்று பார்க்கிறார்கள். சிலர் இவர்களுக்கு தன்னம்பிக்கை இல்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் அமைதியின் மூலம் உலகை வேறொரு கோணத்தில் பார்க்கிறார்கள். அவர்களின் கண்கள் எல்லாவற்றையும் கவனிக்கிறது. அவர்களின் மனம் எல்லாவற்றையும் புரிந்து கொள்கிறது. இன்று நாம் பார்க்கப் போகிறோம், அமைதியானவர்கள் உண்மையில் எப்படி வலிமையானவர்கள் என்று. ஒரு சாதாரண அறையை கற்பனை செய்யுங்கள். ஆனால் அதில் ஒரு விசேஷமான மனிதர் இருக்கிறார். அந்த அறையில் 10 பேர் அமர்ந்திருக்கிறார்கள். எல்லோரும் கலகலப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் ஜோக் சொல்கிறார், மற்றவர் சிரிக்கிறார், சிலர் தங்கள் கருத்துக்களை பகிர்கிறார்கள். ஆனால் ஒரே ஒருவர் மட்டும் அமைதியாக இருக்கிறார். அவர் சிரிக்கிறார், ஆனால் பேசவில்லை. கேட்கிறார், ஆனால் வாதம் செய்யவில்லை. அந்த அறையிலிருந்து அவர்கள் எல்லோரும் வெளியேறும்போது மிக அதிக தகவல் யாரிடம் இருக்கும் தெரியுமா? அந்த அமைதியான ஒருவரிடமே. ஏனெனில் அவர் கேட்பதில், கவனிப்பதில், உணர்வதில் திறமை பெற்றவர். இதுதான் அமைதியின் பரம நியாயம். குறைவாக பேசுபவர்கள்தான் அதிகம் அறிந்தவர்கள். எனது கல்லூரி நாட்களில் அர்ஜுன் என்ற ஒரு மாணவன் இருந்தான். அவன் ஒரு நாளில் 10 வாக்கியம் கூட பேச மாட்டான். எப்போதும் வகுப்பில் கடைசி பெஞ்சில் அமர்ந்திருப்பான். லஞ்ச் நேரத்தில் தனியாக இருப்பான். மற்ற மாணவர்கள் அவனை பார்த்து, இவன் சோம்பேறி, இவனுக்கு தன்னம்பிக்கை இல்லை, இவன் ஆன்டி சோஷியல் என்று கூறினார்கள். ஆனால் காலம் மாறியது. இறுதி ஆண்டு காம்பஸ் பிளேஸ்மெண்ட் நடந்தது. அதில் மிகப்பெரிய நிறுவனமே அவனை தேர்வு செய்தது. அவர்களுக்கு அவனில் ஏதோ வேறுபாடு தெரிந்தது. அவர்கள் சொன்னார்கள், உன் அப்சர்வேஷன் ஸ்கில்ஸ் எக்ஸ்ட்ராடினரி. நீ மனிதர்களை உணரத் தெரியும். உன் பதில்களில் ஆழம் இருக்கிறது. நாங்கள் அதை மற்றவர்களிடமிருந்து காணவில்லை. அந்த நாள் எனக்கு உணர்ந்தது, அமைதி ஒரு பலவீனம் அல்ல, அது ஒரு சூப்பர் பவர். நீங்கள் பேசும்போது உங்கள் மூளை பிஸியாக இருக்கும். அது அடுத்த வார்த்தையை நினைக்கிறது, தன் கருத்தை நிரூபிக்க முயல்கிறது, மற்றவர்களை கவர முயல்கிறது. ஆனால் நீங்கள் அமைதியாக இருக்கும்போது உங்கள் மூளை முழுமையாக விடுதலை பெறுகிறது. அது கவனிக்கிறது, விசாரிக்கிறது, புரிந்து கொள்கிறது. அமைதியானவர்கள் பார்த்து விடுவார்கள். ஒருவர் பேசும்போது அவரது கண்கள் எப்படி நகர்கிறது, அவரது குரலில் மறைந்திருக்கும் உணர்வுகள், அவரது உடல் மொழி, அந்த நுண்ணிய சைகைகள்.
இவை அனைத்தையும் பேசுபவர்கள் கவனிக்க முடியாது, ஏனெனில் அவர்கள் தங்கள் சொந்த பேச்சில் பிஸியாக இருக்கிறார்கள். மனித மூளையில் இரண்டு முக்கிய நிலைகள் உள்ளன. டிஃபால்ட் மோடு நெட்வொர்க், நீங்கள் எதையும் செய்யாமல் அமைதியாக இருக்கும்போது, மற்றும் டாஸ்க் பாசிட்டிவ் நெட்வொர்க், நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் போது. குறைவாக பேசுபவர்கள் பெரும்பாலும் டிஃபால்ட் மோடில் இருக்கிறார்கள். அந்த நிலைதான் சிருஷ்டி, ஆழ்ந்த சிந்தனை, தன்னுணர்வு ஆகியவற்றின் வீடு. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் சொன்னார், அமைதி மற்றும் தனிமைதான் படைப்பாற்றலை ஊக்குவிக்கும். சத்தம், பரபரப்பு, கூட்டம் இவையெல்லாம் மனதை சிதறடிக்கிறது. ஆனால் அமைதி மனதை ஒன்று சேர்க்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒரு வரையறுக்கப்பட்ட ஆற்றல்தான் சமூக ஆற்றல், மன ஆற்றல், உணர்ச்சி ஆற்றல். நாள் முழுதும் பேசுபவர்கள் இந்த ஆற்றலை சிறு சிறு உரையாடல்களில் வீணாக்கி விடுகிறார்கள். ஆனால் அமைதியானவர்கள் அதை சேமித்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் பேசும்போது அதற்கு பொருள் இருக்கும். அவர்களின் ஒவ்வொரு வார்த்தையும் எடையுடன் இருக்கும். அதனால்தான் ஒரு அமைதியான மனிதர் பேசும்போது அறை முழுக்க அமைதி நிலவுகிறது. அவரது சொற்கள் தாக்கம் செலுத்தும். சமூகத்தில் பல மிதங்கள் பரவி உள்ளன. அமைதியானவர்கள் சோம்பேறிகள், அவர்களுக்கு தன்னம்பிக்கை இல்லை, அவர்கள் போரிங். ஆனால் உண்மையில் அது முற்றிலும் தவறு. ஷைனஸ் மற்றும் குவையட்னஸ் இரண்டு வேறு விஷயங்கள். ஷை மனிதர்கள் பேச விரும்புகிறார்கள், ஆனால் பயப்படுகிறார்கள். குவையட் மனிதர்கள் பேச முடியும், ஆனால் தேர்வு செய்யவில்லை. அவர்கள் அறிவார்ந்த தேர்வு செய்கிறார்கள். Bill Gates, Warren Buffett, Mark Zuckerberg அனைவரும் இன்ட்ரோவர்ட்ஸ். ஆனால் அவர்கள் உலகை ஆட்டி போட்டவர்கள். அவர்களிடம் செலக்டிவ் கம்யூனிகேஷன் பவர் உள்ளது. அதுதான் உண்மையான சக்தி. ஒரு சாதாரண மனிதன் பேசப்படும் விஷயத்தின் 25% மட்டுமே கேட்கிறான். மீதமுள்ள 75% நேரம் தன் பதிலை யோசிக்கிறான். ஆனால் அமைதியானவர்கள் 90% வரை கேட்கிறார்கள். அவர்கள் வார்த்தைகளை மட்டுமல்ல, உணர்வுகளையும் கேட்கிறார்கள். ஒருவரின் குரல், கண்கள், சுவாசம் இவையெல்லாம் சொல்லும் உண்மை வேறு. அவர்கள் அதை கவனிக்கிறார்கள். இதனால்தான் மக்கள் அவர்களிடம் தங்கள் ரகசியங்களையும் பயங்களையும் பகிர்கிறார்கள். ஏனெனில் உலகில் எல்லோரும் பேச விரும்புகிறார்கள், ஆனால் உண்மையாக கேட்பவர்கள் மிகக் குறைவு. அமைதியானவர்கள் மேற்பரப்பில் வாழ்வதில்லை. அவர்களுக்கு சின்ன சின்ன உரையாடல்கள் பிடிக்காது. அவர்களுக்கு விருப்பம் வாழ்க்கையின் அர்த்தம், கனவுகள், தத்துவம் போன்ற உரையாடல்கள். அவர்கள் உறவுகள் குறைவாக இருக்கும், ஆனால் அது உண்மையானது, ஆழமானது, நீடித்தது.
அவர்கள் சிறு சிரிப்பை விட உண்மையான உணர்வை நாடுகிறார்கள். அதனால் அவர்களுடைய நட்புகள் ஆழமாக இருக்கும். வரலாற்றில் மிகப்பெரிய படைப்பாளர்கள் அமைதியானவர்கள்தான். வின்சென்ட் வான் கோக் தனிமையில் ஓவியம் வரைந்தார். ஜே.கே. ரவுலிங் அமைதியான கஃபே மூலையில் ஹாரி பாட்டர் எழுதினார். ஸ்டீவ் வாஸ்னியாக் ஆப்பிள் நிறுவனம் உருவான பின்னணியில் இருந்த இன்ட்ரோவர்ட். ஏன்? ஏனெனில் சிருஷ்டிக்கு தேவை அமைதி. சமூக சத்தம் உங்கள் சொந்த குரலை மூடிவிடும். ஆனால் அமைதியில் நீங்கள் உங்கள் மனத்தின் குரலை கேட்க முடியும். பெரும்பாலான சக்தி வாய்ந்த மனிதர்கள் குறைவாக பேசுவார்கள். ஏனெனில் அமைதி மர்மத்தை உருவாக்கும். மர்மம் ஈர்ப்பை உண்டாக்கும். ஈர்ப்பு மதிப்பை உருவாக்கும். ஒரு தலைவர் தொடர்ந்து பேசினால் அவரது சொற்கள் மதிப்பை இழக்கும். ஆனால் அவர் குறைவாக பேசினால் ஒவ்வொரு சொற்களும் முக்கியத்துவம் பெறும். அமைதி ஒருவித மர்மத்தை உருவாக்குகிறது. அது மரியாதையை பெற்றுத்தரும். அமைதியானவர்கள் பெரும்பாலும் அதிக இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் உடையவர்கள். அவர்கள் யாராவது சிரித்தாலும் மனதில் வலி இருக்கிறதா என்பதை உணர்வார்கள். அவர்கள் சொல்லாமல் யாராவது சோகத்தில் இருக்கிறார்களா என்பதை கவனிப்பார்கள். அவர்கள் மற்றவர்களை புரிந்து கொள்வதில் வல்லவர்கள். அதனால்தான் அவர்கள் சிறந்த நண்பர்கள், நல்ல துணைகள், சிறந்த தலைவர்கள் ஆகிறார்கள். அமைதியானவர்கள் வெளியில் அமைதியாக இருந்தாலும் அவர்களின் உள்ளுலகம் மிகவும் செறிவானது. அவர்கள் தங்களின் சிந்தனையில் மூழ்கியிருப்பார்கள். தங்கள் கற்பனை உலகில் பயணிப்பார்கள். அவர்கள் பேச வேண்டிய தேவையை உணரவில்லை. ஏனெனில் அவர்கள் கேட்கவும் உணரவும் விரும்புகிறார்கள். நீங்கள் குறைவாக பேசுகிறவரா? அப்படியானால் உங்களை மாற்ற வேண்டாம். உங்கள் அமைதியே உங்கள் வலிமை. உங்கள் கவனம்தான் உங்கள் ஆயுதம். உங்கள் ஆழம்தான் உங்கள் செல்வம். நினைவில் கொள்ளுங்கள், காலியான பாத்திரம் சத்தம் செய்யும். ஆனால் ஆழமான சமுத்திரம் அமைதியாக இருக்கும். அமைதி பலவீனம் அல்ல, அது அறிவு, ஆற்றல் மற்றும் வலிமையின் அடையாளம்.